தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இவர்கள் உனக்கு விரோதமாய் பொறாமையோடு எழும்பலாம், உன்னை சிங்க கெபியிலே போடும்படியான சட்டத்தை கூட இயற்றலாம், ஒருவேளை சிங்கத்தின் அந்த குகையினுடைய வாசலை திறக்கலாம், உன்னை சிங்கத்துக்கு மத்தியிலே கீழே போடலாம். ஆனால் நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு தேவன், நீ நம்பி இருக்கிற தேவன், உன்னை உயர்த்தி வைத்திருக்கிற தேவன், அவர் உன்னை தப்புவிக்க வல்லமையுள்ளவர். ஒரு ராஜா தானியேலை தைரியப்படுத்துகிறார். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி தானியேல் உயிரோடு வெளியே கொண்டு எடுக்கப்பட்டார், தப்புவிக்கப்பட்டார். தானியேலை தப்புவித்த தேவன் உங்களையும் தப்புவிப்பார். உங்களை சுற்றில சிங்கங்கள் பட்சிக்கும்படி பீறி கொண்டு வரலாம், கர்ச்சித்து கொண்டு வரலாம். ஆனா யூதா கோத்தரத்தின் சிங்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் நின்று கொண்டிருக்கிறார். ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாதபடி, ஒருவரும் உங்களை அழித்து விட முடியாதபடி அவர் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ள ஒரு தேவன். அவர் உங்களை தப்புவிப்பார். என் ஆபத்து வேண்டுமானாலும் வரட்டும், எத்தனை பொல்லாத மனிதர்கள் எழும்பட்டும், என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கட்டும், கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவர். இயேசு கிறிஸ்துக்கு முன்னால ஒரு வல்லமை இருக்க முடியாது. பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை தப்புவிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. யார் மந்திரவாதம் செய்தால் என்ன, பலிக்காது. அவன் ராத்திரி எல்லாம் முழிச்சு மந்திரவாதம் பண்ணுவான். நீங்க நல்ல நிம்மதியா தூங்கி எழும்புவீங்க. உங்க தூக்கத்தை கூட பிசாசால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டில நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிற மந்திரவாதிகளை காட்டிலும், மந்திரங்களை காட்டிலும், அவன் பயன்படுத்துகிற பொல்லாத பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். பிசாசின் தலையை மிதித்தவர். அவருக்கு முன்னால எந்த பிசாசு நிற்க முடியும்? 1000 மந்திரவாதி சேர்ந்து மந்திரவாதம் போட்டுட்டோம், உங்க தூக்கத்தை கூட கெடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன்.